கொடுக்கும்போது அந்த பணத்தை உப்பு மூட்டைக்குள்ள வச்சுட்டு தான் எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாம் உப்பு மூட்டைக்குள்ள வச்சுட்டு எடுத்து கொடுக்குறாங்க. ஏன் தெரியுமா? நீங்க கடனை கட்டவே கூடாதுன்னு மந்திரிச்சு வச்சு கொடுக்குறாங்க. கடனே கட்டக்கூடாதுன்னு மந்திரிச்சு அந்த உப்பு மூட்டைக்குள்ள வச்சு நமக்கு படனை பணத்தை கொடுப்பாங்களாம். ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபா இருக்கும். ஆனா ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு மனுஷன் ரெண்டு வருஷமா கட்ட முடியாம மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபா வட்டி கணக்கு பண்ணி பாருங்க எவ்வளவு ஆகி போச்சு. அதுவே கட்ட முடியலை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒருவேளை அப்படி கடன் பிரச்சனையில நீங்க வந்திருந்தீங்கன்னா, இந்த வருஷம் முழுவதும் நான் கடன் பிரச்சனையில இருக்கிறேன், இந்த மாதம் முழுவதும் என் வாழ்க்கை கடன்லயே நான் மூழ்கி இருக்கிறேன், என் வருமானம் பத்தலை, என் கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. அந்த மகள் சொல்லுகிறார், என்னுடைய கணவன் இறந்து போயிட்டான், ஆள் இல்லை. சில குடும்பங்களில் அப்படிதான் இருக்குது, கணவன் இறந்திருப்பார். சில குடும்பங்கள்ல கணவன் இருந்தும் கூட உதவியற்றவராக இருப்பார், குடிகாரராக இருப்பார், சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் குடிச்சிருவாங்க. இதுல வேற முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் போட்டு விட்டுறாரா, அதையும் பிடுங்கி போய் என்ன பண்ணிடுறாங்க, குடிச்சு விட்டுறாங்க. அநேகர் வேதனை, கண்ணீர், கடனோடு கூட இருக்கிறவங்க இந்த நாட்களில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அருமையான மகனே மகளே, உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார், உன் வாழ்க்கையில ஒரு பரிபூரணமான ஆசீர்வாதத்தை தரப்போகிறார், உன் வாழ்க்கையில ஒரு பரிபூரண விடுதலையை தரப்போகிறார். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா சொல்லலாமா? என்ன நடந்தது வாசிங்க. ரெண்டாவது மூணாவது வசனத்தை வாசிக்கலாம்.
எலிஸ் எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
வாசிங்க. அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது
வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது?
சொல் என்றார்.
ஆ ம் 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 ஆ ம்
அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான்.
ம் ஆ ம் வாசிங்க.
அவன் அவளிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள்.
ஆ ம் ம் ம்
அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் வேறு பாத்திரம் இரு கொண்டு வா என்றாள்.
ம் ம் ம்
அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான்.
ம்
அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று.
ஆ
அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள்.
ஆ ம் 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 ஆமென்.
அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான்.
அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா.